அண்மையில் அகத்தியர் மலை, பொதிகை மலை என்றெல்லாம் போற்றப்படும் மலைக்கு மலை பயணமாக சென்றிருந்தோம்.
என்ன பூ இது?
அங்கே அடிவாரத்திலிருந்து 22 கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய அதிருமலை கேம்ப் என்கிற இடத்தில் தங்கியிருந்தபோது அங்கே பூத்திருந்த இந்த மலர்கள் என் நெஞ்சத்தை மிகவும் கவர்ந்தன. நான் ரசித்த இந்த மலரின் அழகை என் போன்றோரும் ரசிக்க வேண்டும் என்கிறதால் அதனை வீடியோவாக எடுத்து வந்தேன். அதனை இப்போது உங்களுக்காக பதிவிடுகிறேன். அளவில் பெரிது பெரிதாக இருக்கும் இந்த மலர்கள் அழகாக கீழே குனிந்துதான் தொங்கிக் கொண்டிருக்கின்றன. நிமிர்ந்து அந்த மலர்கள் மலர்ந்து நான் பார்க்கவில்லை. இந்த மலர் குறித்தும் இது எந்த வகை தாவரம் என்பதும் குறித்தும் அங்கிருந்தவர்களிடம் விசாரித்த போது அவர்களுக்கும் தெரியவில்லை. உங்களுக்கு தெரிந்தால் இந்த பூவின் பெயரை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.